ஃபஸ்ட்டு இந்த மீன் குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பு ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா 2 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு 1/2 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 2 கத்து கருவேப்பிலையும் உருவி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 1/4 கிலோ போல் சின்ன வெங்காயத்தை எடுத்து நல்லா தோலெல்லாம் உரிச்சிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி சுருண்டு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் மீன் குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு 3 பெரிய பழுத்த தக்காளி எடுத்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு இப்போ இந்த தக்காளி உள்ள தண்ணியெலாம் வற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலாத்தூள் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த மசாலாத்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மசாலாத்தூள்லாம் சேர்க்கும்போது அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, அப்போ தான் வந்து அடி பிடிக்காது. எந்த அளவுக்கு வெங்காயம், தக்காளி, மசாலாத்தூள்லாம் நம்ம வதக்குறோமோ அந்த அளவுக்கு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வரும். இப்போ இதில் ஒரு 2 பெரிய லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து திக்காக கரைச்சி ஊற்றிருக்கேன். ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து தக்காளி அரைச்ச அந்த மிக்சி ஜார்லேயே தண்ணி கலந்து சேர்த்துக்கிறேன். அப்புறம் இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு. ஆல்ரெடி வெங்காயம் வதக்கும் போது நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இந்த குழம்பு நல்லா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதியட்டுங்க. நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வரணும். பாருங்கள், நல்லா 4 சைடு எண்ணெய் தெளிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நான் வந்து ஒரு 1/4 மூடி தேங்காய் எடுத்து அதை துருவி அதில் உள்ள பாலை மட்டும் அரைச்சிட்டு அந்த பாலை மட்டும் வடிகட்டி அந்த பாலை மட்டும் எடுத்து சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு 4-5 பீஸ் மாங்காவும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மீன் சேர்த்துக்கோங்க. இந்த தேங்காய், மாங்காய், அந்த மீன் இதெல்லாம் ஒன்றாவே சேர்த்துக்கலாம். அப்போ தான் எல்லாம் ஒன்றா கொதிஞ்சு வரது கரெக்டாக இருக்கும்.
மீன் சேர்த்ததுக்கப்புறமா லைட்டாக கலந்து விட்டுட்டு திரும்ப ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம மூடி போட்டு மூடி வச்சுக்கணும். இந்த மீன்லாம் நல்லா வெந்து, இந்த மாங்காய் மீன்லாம் நல்லா வெந்து இன்னும் நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், குழம்பு நல்லா கொதிஞ்சு அந்த மீன்லாம் நல்லா வெந்து 4 சைடு எண்ணெய் தெளிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். அவ்வளோதான், நம்மளோட சுவையான மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.